ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய Director வந்து ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு Post போட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து காவேரி அவங்க ஏதோ கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கு அவங்க கண்களை பார்க்கும்போது. லைக் அந்த குழந்தை நல்லபடியாக வந்துருச்சு அந்த மாதிரி ஏதோ ஒன்று எமோஷ்னலாக அவங்க இருக்காங்க. அப்புறம் பின்னாடி வந்து நம்ம விஜய் அவங்க கழுத்தை அப்படியே பிடிச்ச மாதிரி ஒரு ஹக் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப க்யூட்டான ஒரு விஷயம். சொல்லணுன்னா அவர் வந்து ஒரு காதலோட அந்த ஒய்ஃப் அப்படிங்கிற அந்த அழகான ஒரு ஃபீலோடு இருக்காங்க. எல்பி வந்து காவேரி வந்து ஒரு லைட்டாக எமோஷ்னல் ஃப்ளேவரில் இருக்காங்க. ஒரு அழகான மியூசிக்ங்க. இந்த மியூசிக் வந்து அப்படியே அவங்களுடைய அந்த ரெண்டு பேர்த்தோட அந்த எக்ஸ்ப்ரெஷனுக்கு ஒரு இதமான ஒரு மியூசிக்காக இருக்குது. ரொம்ப விகாவை எவ்வளோ நேசிக்கிறோம் அப்படிங்கிறது அந்த மியூசிக்கோட கனெக்ட் ஆகி இந்த பிக் பார்க்கும்போது தெரியுது. அப்கமிங்கான ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். இந்த குழந்தை இந்த நகர்வுகள் அப்படிங்கிறதும் அதுக்கு இடையில் அவங்களுடைய அம்மா அப்பாவா அவங்களுடைய காட்சிகள் அப்படிங்கிறதும் நிச்சயமாக ஸ்பெஷலான விஷயம். பட் இதுக்கு பின்னாடி என்ன ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் அவர் காதலோடும் அவங்க ஒரு லைட்டாக ஒரு எமோஷ்னல் ஃப்ளேவர்லேயும் இருக்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டெடியோன். Director சைட்லேருந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு ஸ்பெஷல் போஸ்ட்டு. இந்த Post பார்க்கும்போது எனக்கு எல்பி ரீசெண்டாக ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் கூட சும்மா சாதாரணமாக கூட சம் சீன்ஸ் நடிச்சிருப்போம், அவர் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அந்த போஸ்ட்டை போட்டு ஒரு வைப் ஏற்றிருப்பார், அது சீனில் வரும்போது மியூசிக் அது இதுன்னு கொடுத்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த Post எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஃபேன் பேஜஸ் இதெல்லாம் தானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது இது மாதிரி Director கொடுக்குற எவ்ரி Post வந்து ஒரு பின்னாடி ஒரு லைஃப் லாங் ஒரு மெமரி இருக்குது இல்லையா? சரி, புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.